Welcome to Reka Narasimar channel. இந்த பதிவில் தைப்பூசம் பற்றி பார்க்க போகிறோம். தைப்பூசம் பார்த்தீங்கன்னா இந்த இயர் பிப்ரவரி 11 வருது. அதே மாதிரி தைப்பூச பூச நட்சத்திரமும் தை மாதமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருவது தான் இந்த தைப்பூசம். முருகனுக்கு மிகவும் விசேஷமான ஒரு நாள். அசுரர்களை வதம் செய்வதற்காக முருகன் பழனிமலையில் தன்னுடைய பார்வதி தேவியிடம் வேல், ஞான வேல் வழங்கியது தான் இந்த தைப்பூச திருநாள். வேலும் வேலவனும் மிகவும் விசேஷம். இன்னைக்கு அம்பாலும் மிகவும் விசேஷம். அதனால தான் இன்றைக்குமே பழனியில் பார்த்தீங்கன்னா தைப்பூசம்னா ரொம்பவே விமர்சையாக கொண்டாடுறாங்க. தைப்பூசத்திற்கு பழனிமலைக்கு நிறைய பேர் பாத யாத்திரை போவாங்க.
இந்த இயர் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 11 தைப்பூசம் வருது. ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருப்பது மிகவும் விசேஷம். சில பேர் வந்து 48 டேஸ் ஒரு மண்டலத்துக்கு இருப்பாங்க, 11 நாளும் இருப்பாங்க. ஒரு நாளுன்றது உங்களால் எந்த ரெண்டு வேளை முடியுமோ சாப்பிடாம இருக்க முடிஞ்சால் சாப்பிடாம இருங்க. இல்லை முடியலன்னா பரவாயில்ல. அன்னைக்கு கந்த சஷ்டி, கந்தர் அனுப்தி, சண்முக கவசம், என்னென்ன முருகனுக்கு உகந்த பாடல்கள் இருக்கோ மனதார ஓம் சரவண பவ இந்த மாதிரி மனதார சொல்லிக்கிட்டு வாங்க. வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் முருகனையே நினச்சிட்டு வாங்க. தைப்பூசம் வந்து ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான். விமர்சையாக நம்ம தமிழ்நாட்டில் ரொம்பவே பயங்கரமாக கொண்டாடுவாங்க. முருகனுக்கு மட்டும் இல்லை, அம்பாளுக்கும் உகந்தவை. அம்மா வந்து கேட்டோன்னே குழந்தைக்கு கொடுத்துருவா. முருகனாச்சு கொஞ்சம் விளையாடுவார். அம்மா வந்து கேட்ட குரலுக்கு கூப்பிட்ட குரலுக்கு வந்துடுவா. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான். மனதார வழிபடுங்க, நினைத்த காரியம் நிறைவேறும் இந்த தைப்பூச தினத்தில். Thanks for வாட்சிங் this video. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.